மாதம்பட்டி ரங்கராஜ் இப்ப ரீசெண்டா வந்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலமாக மிகப்பெரிய பிரபலம் அடைந்திருக்காரு. நிகழ்ச்சிக்கு முன் சில திரைப்படங்களை நடிச்சிருந்தாலும் அவருக்கு பெரிய அளவுல வரவேற்பு கிடைக்கல. அதுக்கு பிறகு சமையல் தொழிலில் ஈடுபட்டு குறுகிய காலத்திலேயே பெரிய வெற்றியை பெற்றார் இவர். பல பிரபலங்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் திருமணங்களுக்கு இவருடைய சமையல் குழுவே மிக முக்கிய தேர்வாக இருக்கு. தற்போது வெளிநாடுகளையும் தனது தொழிலை வந்து விரிவுபடுத்திட்டு வராரு இவர். கடந்த சில வாரங்களாக மாதம்பட்டி ரங்கராஜின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து சர்ச்சையான தகவல்கள் பரவி வருது. அவர் வந்து தனது முதல் மனைவி ஸ்ருதியை விவாகரத்து செய்துவிட்டு ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிஸ்டல்லா அப்படின்றவங்களை வந்து திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல்களும் ஒரு சில புகைப்படங்களும் வெளிவந்துச்சு. ஜாய் கிறிஸ்டல்லா ஆறு மாத கர்ப்பமாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. இந்த நிலையில சில வாரங்களுக்கு முன்பு மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை ஏமாற்றி விட்டதாகவும் அவரை வந்து தொடர்பு கொள்ள முடியல அப்படின்ற மாதிரி கூறி கமிஷனர் அலுவலகத்துல ஜாய் கிறிஸ்டல்லா புகார் ஒன்றை கொடுத்திருக்காங்க. இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய பூகம்பமாக வெடித்திருக்கும் இந்த சூழல்ல சமீபத்துல குக் வித் கோமாளி புகழ் குரேஷி வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் போலவே பேசி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அது வந்து ஃபன்னா பண்ணியிருந்தாரு. அதுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் கூட வந்து கமெண்ட்ல இதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிற மாதிரி உனக்கு ரொமான்ஸ் பத்தல, என்கிட்ட ட்ரைனிங் வா அப்படின்ற மாதிரி கூட கேட்டிருந்தாரு. சோ இந்த நிலையில ஜாய் கிறிஸ்டல்லா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பெண்களை ஏமாற்றும் ஆண்களை கடவுள் நிச்சயமாக தண்டிப்பார், தர்மம் வெல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இதுல யார் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்றது எங்களுக்கு தெரியல. சோ வந்த செய்திகளை உங்களுக்கு தரோம், நீங்களே யார் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கங்க.